சரி, ரெண்டாவது யாருக்கு பெரிய காரியத்தை செய்வார் பார்க்க போகிறோம். ஒன்று ஜெபிக்கிறவங்களுக்குன்னு பார்த்தோம். ரெண்டாவது யாருக்கு வாசிங்க. யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 50ஆம் வசனம். அத்தி மரத்தின் கீழே உன்னை கண்டேன், நான் சொன்னதினாலேயே நீ என்ன செய்கிறாய்? விசுவாசிக்கிறாய். இனியும் இது விசுவாசித்ததுனால நீ இதிலும் பெரிதான காரியங்களை காண்பாய். புரியுதா? புரியுதா? எடுத்துட்டீங்களா? சரி, மறுபடியும் வாசிங்க. அதுக்கு முந்தின வசனம் வாசிங்க. பிலிப்பு என்பவன் போச்சு. அதுக்கு முந்தினது சொல்லிட்டாலே வராது உங்களுக்கு. என்ன செய்கிறான்? இருங்க, 46ஆம் வசனத்தில் பாருங்க. நாத்தான்வேல் நாசரேத்திலிருந்து யாதொரு இல்லை, 45லேருந்தே நான் வாசிக்கிறேன், கவனிங்க. பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு நியாயப்பிரமாணத்தில் சொல்லி இருக்கிற மோசேயும், நியாயப்பிரமாணத்தில் மோசேயும் தீர்க்கதரிசி ஆகமத்தில் எழுதியிருக்கிற கிறிஸ்துவையும் நாங்கள் கண்டோம். அது யார் என்றால் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்து ஊரைச் சேர்ந்த யோசேப்புடைய சூசேப்பருடைய மகனாகிய நசரேனாகிய இயேசுவே என்றான். புரியுதா? என்னை கவனிங்க ஒரு நிமிஷம். எல்லாரும் சேர்ந்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நாசரேத்து ஏசப்பா வளர்ந்த ஊர். பெத்லகேம் அவர் பிறந்தது யாருக்குமே தெரியாது. எந்த ஊரில் பிறந்தார், எப்படி பிறந்தார்னு ரகசியம் யாருக்குமே தெரியலை. ஏன்னா குடிமதிப்பு எழுத போகிற நேரம் பிறந்தது. ஆனால் அதனால இவர் நாசரேத்தில் வளர்ந்ததுனால எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, இவர் நாசரேத்தில் தான் பிறந்தார்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர் பிறந்தது பெத்லகேம். அங்கே யாருடைய பிள்ளையாக வளர்கிறார்? யோசேப்பு மரியாளுடைய மகனாக வளர்கிறார். அப்போ இவங்க எல்லாரும் நினைக்கிற யோசேப்புக்கு பிறந்தவன் நினைக்கிறாங்க. யோசேப்புனா சூசை, சரிதானா? ரோமன் கத்தோலிக். மரியாள் மகன் நினைக்கிறாங்க. ஆனால் இவர் மரியாளுக்கும் யோசேப்புக்கும் பிறந்தவரே இல்லை, பரிசுத்த ஆவியினால பிறந்தவர். ரெண்டாவது, இவர் ஒரு மனுஷன் அல்ல, தேவகுமாரன். யாரு? தேவனே யாராக பிறந்திருக்காரு? மனுஷனா பிறந்திருக்காரே ஒழிய ஒரு மனுஷன் அல்ல. மனுஷனா இருக்காரே ஒழிய. இப்போ 30 வயசு வரைக்கும் யூத முறைப்படி வளருகிறார். யூதர்களே ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி 30 வயசு வரைக்கும் யார்கிட்ட தான் இருக்கணும்? பெற்றோர்கிட்ட தான் வளரணும், வீட்டில் தான் தூங்கணும், வீட்டில் தான் சாப்பிடணும், வீட்டில் தான் தூங்கணும். 30 வயசுக்கு பிறகு தான் வேலைக்கு போனாலும் வெளியில் தங்கணும். 30 வயசு வரை வேலைக்கு போனாலும் எங்கே வந்துடணும்? வீட்டுக்கு வந்து தூங்கணும். 30 வயசான பிறகு ஞானஸ்தானம் எடுத்து வெளியில் தங்க ஆரம்பிக்கிறார், வெளியில் ஊழியத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படி செய்ய ஆரம்பிக்கிறார். இயேசு இப்போ ஞானஸ்தானம் எடுத்து ஞானஸ்தானம் எடுத்துட்டு நிற்கிறார், கரையேறி நிற்கிறார். அங்கே சீஷர்களை பார்க்குறார். அங்கே பேதுரு, அந்திரேயா எல்லாம் சீஷர் ஆகிட்டாங்க. இப்போது இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு இயேசு கிறிஸ்து தான், இயேசு தான் கிறிஸ்து, இயேசு தான் கிறிஸ்து, இவர் தான் உண்மையான தேவகுமாரன், இவர் தான் இஸ்ரவேலின் ராஜாவாக வந்திருக்கிறவர்னு எல்லாம் புரிஞ்சு போச்சு. இப்போ போய் இந்த பிலிப்பு என்பவன் அதே ஊருக்காரங்க. எந்த ஊருக்காரங்க? அதே ஊருக்காரங்க. நாத்த யாரு? அந்திரேயா ஊரு, அந்திரேயா பேதுரு எந்த ஊரோ அதே ஊருக்காரன் தான் இந்த பிலிப்பு. இந்த பிலிப்பு போய் என்ன செய்யறான், அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் நாத்தான்வேல். அவன் கரெக்டான கிறிஸ்தவன். யாரு? நாத்தான். அவன்கிட்ட போய் சொல்கிறான், நாத்தான்வேல், நாத்தான்வேல், நாங்கள் இயேசுக்கு கிறிஸ்துவை பார்த்தோம். கிறிஸ்துவை பார்த்தீங்களா? எப்படிடா சொல்கிறேன்னு, மோசேயுடைய ஆகமத்தில் எழுதியிருக்கல அந்த நபரும் தீர்க்கதரிசி ஆகமத்தில் எழுதியிருக்கிற கிறிஸ்துவும் நம்ம ஊர்லேயே ஆள் இருக்குப்பா. அந்த ஆள் யாரு? அவர் தான் யோசேப் மகன் இயேசு. இயேசு தான் அந்த கிறிஸ்து. எப்படிடா சொல்ற? ஏ, இங்க நாசரேத்தில் எப்படி பிறப்பாரு? அவர் ஒன்று பெத்லகேம்ல பிறக்கணும், இல்லைன்னா எருசலேம்ல பிறக்கணும். வசனத்தின்படி பெத்லகேம்ல பிறக்கணும், கணக்குப்படி பார்த்தா எருசலேம்ல பிறக்கணும். இவர் நாசரேத்தில் எப்படி பிறந்திருப்பாரு? கிறிஸ்து நாசரேத்தில் பிறக்க வாய்ப்பே இல்லை. நாசரேத்திலிருந்து ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா? நாசரேத்து ஊருக்கார இயேசுவை போய் கிறிஸ்து நம்புறியே, கொஞ்சமாவது அறிவு இல்லையோ? நான் சொன்னா நீ நம்ப மாட்ட, நீ வந்து நேரா பாரு வா அப்படின்னு சொல்லி நேர ஏசப்பாட்டை கூட்டிகிட்டு வந்தான். யாரு? பிலிப்பு. வந்த உடனே பிலிப்பு நாத்தான் வேலை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். பாஸ்டர் சார், இவர் தான் என் ஃப்ரெண்டு, இவர் பேர் நாத்தான்வேல் அப்படின்னு சொன்னானே, எனக்கு நல்லா தெரியுமே. யார்? நம்ம ஆண்டவர். அப்போ நாத்தான் கேட்குறேன், நீர் எப்படி என்னை அறிவீர்? என்னை எப்படி உங்களுக்கு தெரியும்? இன்னைக்கு தான் நான் உங்களை முத முத பார்க்குறேன். நாத்தான்வேல், நீர் உத்தம கிறிஸ்தவன், இஸ்ரவேலன், கபடற்ற உத்தம.
நான் உண்மையாக இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியும். நீ அத்தி மரத்தில் உட்காந்து டெய்லி ஜெபம் பண்ணுறதையும் பைபிள் வாசிக்கிறது எனக்கு தெரியும். இப்போ கூட நீ எங்கே தான் நின்ன? அத்தி மரத்தில் தான் நின்ன. இப்போ உங்களுக்கு பிலிப்பு ஒன்று கூட்டிட்டு வந்தப்போ எல்லாம் நீ இருந்தது எல்லாம் எனக்கு தெரியும். ஐயோ, நம்ம வாழ்க்கையில் நடந்தது பூரா இவர் என்ன செய்கிறாரு? புட்டு புட்டு வைக்கிறாரே. அப்பவே அவன் சொல்கிறான், ரபி, 49 வசனம் எப்படி சொல்கிறான்? ரபி, நீர் சாதாரண ரபி அல்ல. ரபினா போதகர்னு அர்த்தம். யாரு? நீ சாதாரண போதகர் அல்ல, நீர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அல்லேலூயா சொல்லுவீங்களா? எல்லாரும் சேர்ந்து வர அல்லேலூயா சொல்லுவீங்களா? அப்படியா? ஏசப்பாவுக்கு மனசுக்குள்ள சந்தோஷம் வந்துச்சு. அத்தி மரத்துக்கு கீழே இருந்தாயின்னு சொன்னதுக்கே இந்த குழு துள்றியே, நீர் இஸ்ரவேலர்களை ஆள வந்த சொல்லுங்க ராஜா, தேவனுடைய குமாரன், இஸ்ரவேலின் ராஜா. அள்ளி விடுறான். எப்பா, அத்தி மரத்தின் கீழே இருக்காயின்னு சொன்னதுக்கே நீ விசுவாசிக்கிற, என்னைய தேவகுமாரன் என்ன செய்யற? விசுவாசிக்கிற. இப்பவும் சொல்றேன் கேட்டுக்க, என்னை விசுவாசிக்கிறவன் பெரிய காரியத்தை அனுபவிப்பான். என்னை விசுவாசிக்கிறவனுக்கு பெரிய காரியங்கள் நடக்கும். பார்த்துக்க. யோவான் சுவிசேஷம் 14:12. சத்தியமா சத்தியமா சொல்றேன், அப்படி சொல்லுங்க. மெய்யாவும் மெய்யானா இங்கே ஒன்றும் பொய்யா மாதிரி தெரியும். நம்ம பாஷையில் வாசிக்கணும் பைபிளை. சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன் கேளுங்க. நான் என் பிதாவினிடத்துக்கு போகிறபடியால். இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்தது போல பெரிய பெரிய காரியங்களை செய்வான், என்ன பார்க்கலும் பெரிய காரியத்தை செய்வான். புரிஞ்சதா? அப்ப விசுவாசிக்கிறவர்கள் பெரிய காரியங்களை செய்வார்கள், அவர்களுக்கு பெரிய காரியங்கள் நடக்கும். இப்ப சொல்லுங்க, யாருக்கெல்லாம் பெரிய காரியம் நடக்கும்? என்னை நோக்கி ஜெபிப்பவர்களுக்கு, என்னை நோக்கி கூப்பிடுகிறவர்கள், என்னை நோக்கி ஜெபிப்பவர்களுக்கு பெரிய காரியம் நடக்கும். ரெண்டாவது யாருக்கு பெரிய காரியம் நடக்கும்? அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு. இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்தால் அவர்களுக்கு பெரிய காரியங்கள் நடக்கும். புரிஞ்சவங்க அல்லேலூயா சொல்லுங்க பாக்க. அவர் சொல்றாரு, இது முதல் நீ பெரிய காரியங்களை காண்பாய். என்னை விசுவாசிக்கிறதுனால உனக்கு பெரிய காரியங்கள் நடக்கும். நீ பெரிய காரியங்களும் உனக்கு நடக்கும், நீனே பெரிய காரியங்களை செய்கிறவனா மாறுவ. இதுதான் விசுவாசிக்கிறவங்களுக்கு நடக்கிற காரியம். எல்லாரும் சேர்ந்து ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? எல்லாரும் சேர்ந்து ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படி விசுவாசித்து பெரிய காரியங்களை பெற்றது யாரு? யார்? அப்போஸ்தலனாகிய பேதுரு, அப்போஸ்தலனாகிய பவுல். நிறைய பேரை சொல்ல போகிறேன், ஆனால் எல்லாத்துக்கும் இப்போ நேரம் இருக்காது. சரி, பெரிய காரியங்கள்னா எது எதெல்லாம் பெரிய காரியம்? செத்தவனை உயிரோடு எழுப்புறதா நம்புறீங்களா? செத்தவனை சாகடிக்கிறது ஈஸி, அருவாளை எடுத்து வெட்டிடலாம். ஆனால் செத்தவனை ஒன்றும் மருந்தை குடித்தா செத்துருவோம், தூக்கு போட்டால் செத்துருவோம். மெத்தடெலாம் சொல்லித்தரேன், வச்சுக்கோங்க, பிரயோஜனமாக இருக்கும். தூக்கு போட்டால் செத்துக்கலாம், மருந்து குடித்தா செத்துடலாம், ட்ரெயினில் விழுந்தால் செத்துடலாம், டபக்கு டபக்குன்னு போயிடும் உயிர், பஸ்ஸில் விழுந்தால் டபக்கு டபக்குன்னு போயிடும். எல்லாம் எவ்வளோ மெத்தட்லாம் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, தெரியாது வேறு சந்தோஷம். ஆனால் செத்தவனை உயிரோடு எழுப்புறதுக்கு மட்டும்தான் இந்த உலகத்தை ஒருத்தருக்கு அதிகாரம் கிடையாது, எந்த தெய்வத்துக்கு அதிகாரம் கிடையாது. சாக வைக்கிறதுக்கு தான் தெய்வங்கள் இருக்க ஒழிய செத்தவனை உயிரோடு எழுப்ப நம்முடைய ஆண்டவர் ஒருவருக்கு தான் அதிகாரம் உண்டு. ஏனென்றால் அவர் ஒருவரே எல்லா ஆத்மாக்களையும் சிருஷ்டித்தவர். உயிரை கொடுக்கவும் எடுக்கவும் அதிகாரம் உள்ளவர். அதனாலே அவரும் உயிரோடு அவர் மனுஷனாக இருந்த காலத்தில் செத்தவங்களை பூரா உயிரோடு என்ன செஞ்சு காட்டினார்? லாசருவை உயிரோடு எழுப்பினார், யவீரு மகளை உயிரோடு எழுப்பினார், நாயினூர் விதவையின் மகனை உயிரோடு எழுப்பினார். இப்படி உயிரோடு அவர் என்ன செஞ்சார்? எழுப்புகிறவராக இருந்தார். அவர் மட்டும் உயிரோடு எழுப்புறவர் இல்லை, அவரை விசுவாசிக்கிற பேதுரு உயிரோடு எழுப்பி காட்டினார். வாசிங்க பார்க்கலாம். அப்போஸ்தலனுடைய புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். யோப்பா பட்டணத்தில், என்ன ஊரு? யோப்பா பட்டணத்தில் அங்கே தொற்காள் என்று சொல்லக்கூடிய தபித்தாள் என்கிற ஒரு பொண்ணு இருந்தான். அவ வியாதிப்பட்டு என்ன செஞ்சு போனான்? மரணம் அடைஞ்சான். 37ஆம் வசனத்தில் அவள் என்ன செஞ்சா? வியாதிப்பட்டு மரணம் அடைஞ்சான். மரணம் அடைஞ்ச பிறகு நல்ல குளிப்பாட்டி ஐஸ் பெட்டியில் வச்சுட்டாங்க. அப்போல்லாம் ஐஸ் பெட்டி ஃப்ரீசர் இருந்துச்சான்னு கேட்கக்கூடாது.
வசனத்தை வாசிங்க 37. அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டில் கொண்டு போய் கிடத்தி இருந்தார்கள். ஐஸ் பெட்டிலே வச்சுட்டாங்கன்னு வச்சுக்க, நம்ம புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். செத்தவளை குளிப்பாட்டி எங்கே வச்சிருக்கு? மேலறையில் வச்சுட்டு விசாரிக்கிறாங்க. அடுத்த வசனத்தில், அடுத்த வசனம் 38 வைங்கடா, என்னடா பண்ணுறிய? லித்தா ஊருக்கு, யோப்பா பட்டணத்தை ஒட்டி இருக்கிற லித்தா ஊருக்கு பேதுரு வந்திருக்கிறாருன்னு என்ன செய்கிறாங்க? கேள்விப்பட்டு தாமதம் பண்ணாம, எப்பா பேதுரு பெரிய பாஸ்டர் வந்திருக்காராம், போய் அது விவரத்தை சொல்லுங்க, நம்ம தொற்காள் என்ன செஞ்சிருக்கான், செத்து போனான்னு சொல்லுங்க, அவர் வந்து எப்படியாவது ஒரு ஊசியை போட்டு என்ன செஞ்சிருவாங்க, எழுப்பி விட்டுருவார் அப்படின்றான். நம்பிக்கையை பற்றியெல்லாம் விசுவாசத்தை பற்றியெல்லாம் போய் பேதுருட்ட சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி நாங்கள் தொற்காள் மரித்து போயிட்டா, நீங்கள் எப்படியாவது என்ன செய்யணும், வர வேண்டும் என்று சொல்லி ஆள் 2 பேர் அனுப்பிட்டாங்க. 2 பேரும் சொல்லி கூட்டிகிட்டு வர்றாங்க. பேதுரு எழுந்து, ஏப்பா செத்து போனால் நான் என்ன செய்ய முடியும், நீங்களே அடக்கம் பண்ண வேண்டியதானே, என்ன எது கூப்பிட்றிய அப்படின்னு சொல்லாமல் அவர் என்ன செஞ்சாராம், அவர்களோடு சேர்ந்து வேகமாக வந்தார். வந்து ஊருக்குள்ளே வீட்டுக்குள்ளே வர்றாரு. வீட்டுக்குள்ளே வந்த உடனே அங்கே இருக்கிற விதவையெல்லாம் அழுகுதுங்க. ஐயா எங்களுக்கு இவதாயா இந்த சேலையெல்லாம் தச்சு கொடுத்தா, இந்த சேலையெல்லாம் அங்கேயெல்லாம் அவ தான் தைச்சு கொடுத்தா, இந்த குளிருக்கு போடுற இந்த இதெல்லாம் இவ தான் தைச்சு கொடுத்தா, அப்படி எல்லாத்தையும் எடுத்து காமிக்கிறாங்க. காமிச்சது மட்டும் இல்லை, சொல்லி சொல்லி அழுகுதுங்க அம்பட்டு. அது உடனே வைடா மாத்திரா பேதுரு எல்லாரும் என்ன செஞ்சார்? இதான் பேஸ்ட், இதான் பேதுரு, எல்லாரும் வெளியே போங்க. எங்கே ட்ரைனிங் எடுத்திருக்கு? யவீர் வீட்டில். யவீர் வீட்டில் என்ன செஞ்சார்? எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டு யார் மட்டும் நின்னா? அந்த பிள்ளையோட தாய் தகப்ப பேதுரு, யாக்கோபு, யோவான் மாட்டான். அதே போல் எல்லாரும் வெளியே போங்க. இப்படி தான் ட்ரைனிங். எல்லாத்தையும் வெளியே, என்ன அழுதாலும் வெளியே போ சொல்லிட்டு முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாக, பிரேதத்து பக்கமாக திரும்பி அப்படியே பிரேதத்தை பார்க்குறாரு. அது அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கு. யார? தொற்கால. இவர் ஜெபம் பண்ணிட்டு பார்க்குறாரு, அவ அப்படியே முழிக்கா. தபித்தாலே எழுந்திருன்றா. யார் சொல்றா? பேதுரு சொல்றாரு. ஒரு பணத்தை பார்த்து அது முழிக்கிற மொழி முழிச்சுக்கிட்டு இருக்கு. இவர் சொல்றாரு, தபித்தாலே எழுந்துரு. இந்த ஒரு வார்த்தையில கண்ணு சிமிட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுவரை இப்படி இருந்த கண்ணு சிமிட்ட ஆரம்பிச்சிருச்சு. கண்ணை திறந்தால் எப்படி சொல்லிருக்கு? தன் கண்களை திறந்து. அப்போ மூடி இருந்த கண்ணு என்ன செய்யுது? டக்குன்னு திறந்து பார்த்தா யார் நிற்கிறா? பாஸ்டர் தோத்திரம்ட்டா.
சந்தோஷம். என்ன வந்துருச்சு அவளுக்கு? உயிர். அப்படி என்றால் என்னை விசுவாசிக்கிறவன் இதுபோல பெரிய காரியங்களை செய்வான், பெரிய காரியங்கள் நடக்கும். எல்லாருக்கும் எப்படி சந்தோஷம் இருந்திருக்கு தெரியுமா? காலையில் செத்த உடம்பு, சாயங்காலம் வந்து லித்தாவூர்லேருந்து வந்து அவர் ஜெபம் பண்ணி உயிரோடு ஆக்கி கட்டணுன்னு அவ்வளோ பேருக்கு சந்தோஷம். இப்படி இருக்கும்போது இயேசுவை விட்டுட்டு வேற எதையும் கும்பிடுவாங்களா? அப்போது நல்லா புரிஞ்சுக்கிறணும், நீங்களும் நானும் நமக்கு இப்படி எதுவும் நடக்கலையே நினைக்காதீங்க. நடக்கும், நடக்க வைப்பார். இது போல விசுவாசிக்கிறவர்களுக்கு பெரிய காரியங்கள் நடக்கும். அல்லேலூயா சொல்லுவோமா? எல்லாரும் சேர்ந்து ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? சரி, இதான் விடுங்க. இன்னொரு ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். 14ஆம் அதிகாரம், அப்போஸ்தலனுடைய 14ஆம் அதிகாரத்தில் பேதுரு போகிறார். யார்? பவுல் அப்போஸ்தலன். எங்கே போகிறாரு? 14ஆம் அதிகாரத்தில் பவுல் அப்போஸ்தலன் போகிறாரு. அங்கே போய் 14ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்தை பாருங்கள். லீஸ்திரா ஊர். என்ன வசனம்? லீஸ்திரா ஊருக்கு போகிறாரு. அங்கே போய் தெருவில் நின்று பிரசங்கம் பண்ணுறாரு. யார்? பவுல் அப்போஸ்தலன் தெருவில் நின்று பிரசங்கம் பண்றாரு. ஓ, இயேசு உன்னை நேசிக்கிறார், இயேசு உன்னை ரட்சிக்கிறார், இயேசுவை நமக்காக சிலுவையில் மரித்திருக்கார். இப்படி தெருவில் நின்று பேசுறாரு. பேசின உடனே தெருவில் நின்று தெருப்பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ளே இருந்த அந்த சப்பானியை என்னை தூக்கி வெளியில் முத்தத்தில் வைங்க, திண்ணையில் வைங்கன்னு சொல்லிட்டான். வீட்டு திண்ணையில் வந்து உச்சாச்சு. இப்போ ரோட்டில் இவர் பேசுகிறாரு. இப்போ திண்ணையில் வந்து உட்கார்ந்துட்டான். அவனுக்கு என்னது? தாயின் வயிற்றிலே பிறந்தது முதல் சப்பானியாயிருந்தான். அவன் ஒரு நாள் கூட நடந்ததே கிடையாது. காலு இல்லை, கால்கள் வழங்காத காலு, சூம்பி போன காலு. ஒரு நாள் கூட அவன் என்ன செஞ்ச கிடையாது, நடந்ததில்லை, சூம்பி போன காலு. அவன் உட்கார்ந்துக்கிட்டு பேதுரு பவுலுடைய பிரசங்கத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான் சொல்லுங்க? இப்படியே பார்க்குறான். பவுல் சொல்லுகிறார், நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு செத்தவனை உயிரோடு எழுப்புகிறவர், நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு சப்பானியை நடக்க வைக்கிறவர், நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு குஷ்டரோகியை குணமாக்குறவர். இவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். சப்பானியை நடக்க வைப்பியலாம். இவன் காலை பார்க்குறான், காலே இல்லை, சூம்பி போய் கிடக்கு. யாருக்கு? சப்பானிக்கு. கவனி. அவரை பார்க்குறான். யாரை? திருப்பிரசங்கம் பண்ற பவுலை பார்க்குறான். காலை பார்க்குறான், பவுலை பார்க்குறான். காலை பார்க்குறான், பவுலை பார்க்குறான். இந்த இயேசு எனக்கு சுகம் கொடுப்பாரா? கொடுப்பாரா? இயேசு செய்வார். இவர் ஆணித்தரமாக பேசுகிறார். யாரு? ஓ, நீ விசுவாசித்தால் தேவன் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். சொல்ல சொல்ல காலை தடவி பார்க்குறான், பவுலை பார்க்குறான். காலை பார்க்குறான், பவுலை பார்க்குறான். டக்குன்னு பவுல் என்ன செஞ்சார் தெரியுமா? அப்படியே அவனை பார்க்குறாரு. 9ஆம் வசனத்தில், பவுல் பேசுகிறதை அவன் கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்கறதை விட்டுட்டு, பிரசங்கத்தோட பிரசங்கத்தில் அங்கிட்டும் இங்கிட்டும் பிரசங்கம் பண்ணுறதை விட்டுட்டு ரோட்டை பார்க்காம கரெக்டாக திண்ணையில் இருக்கிறவனே பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவன் இன்ட்ரெஸ்டாக கவனிக்கிறான். மற்றவன் பூரா கவனிச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு போய்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கான். இவன் மட்டும்தான்டா நம்ம பேச்சை ஒழுங்காக கவனிக்கிறான்னு சொல்லி கவனிக்கிறவனை இவர் கவனிக்கிறார். அந்த சப்பானியை பார்க்கிறாரு. பார்க்க பார்க்க இவர் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். என்ன கண்டுபிடிச்சாரு? பவுல் அவனை உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று எப்படி பான முடியும்? இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் என் பிரசங்கத்தை என்ன செய்றீங்க? கேட்குறீங்களா தூங்குறீங்களா? கேட்குறீங்க. நீங்கள் என் பிரசங்கத்தை கேட்டால் உங்கள் முகம் தெரியுது, ஒரு சிரிப்பு முகம் இருக்குது, சிலர் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டாக கவனிக்க. உங்களுக்குள்ளே இருக்கிற விசுவாசம் எனக்கு எப்படி தெரியும்? ஹலோ, புரியுதா? பவுல் உற்று பார்க்கிறார், அவனுக்குள் இருக்கிற விசுவாசம் இவருக்கு தெரியுது. யாருக்கு தெரியுது? பவுலுக்கு தெரியுது. அவன்கிட்ட ஒரு விசுவாசம் இருக்கப்பா, அவன் அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்காம நம்மளையே கவனிக்கிறானே அப்படின்னு தெரிஞ்சு பவுல் என்ன செஞ்சார்? பிரசங்கம் ரோட்டில் நின்று பண்ணுனதை விட்டுட்டு நேர கிட்ட போயிட்டார். யாருக்கிட்ட? யாருக்கிட்ட? சப்பானி கிட்ட போயிட்டார். சப்பானி அங்கே திண்ணையில் உட்காந்துருக்காரு, அவன் அங்கே திண்ணையில் உட்காந்துருக்கான், பவுல் ரோட்டில் நிற்கிறாரு. இப்போ ரெண்டு பேரும் கிட்டத்தில் நின்று பார்க்குறாங்க. ஹலோ, புரியுதா? புரியுதா? கிட்டத்தில் நின்று பார்க்குறாங்க. அவனுக்கிட்ட இருக்கிற விசுவாசத்தை பார்த்த உடனே அவன்கிட்ட ஒரு விசுவாசம் இருக்குன்னு தெரிஞ்சா விசுவாசிக்கிறவனுக்கு என்ன நடக்கும்? பத்தியெல்லாம் கவனிக்காமல் வர்றிய பத்தியெல்லாம் விசுவாசிக்கிறவன் என்ன நடக்கும்? பெரிய காரியங்களை செய்வேன்னு இயேசு சொல்லிட்டாரா? இப்போ பெரிய காரியம் நடக்குதான்னு பார்க்க போகிறோம். விசுவாசத்தை பார்த்த உடனே இவர் ஒரு வார்த்தை சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? என்ன சொல்கிறாரு? சப்பானியை பார்த்து, நீ எழுந்து கால் ஊன்றி நிமிர்ந்து நில் என்று மெல்ல சொன்னார். நீங்களாவது கொஞ்சம் உரத்த சத்தமாக சொல்லுங்க. எப்படி சொன்னாரா? உரத்த சத்தமாய் சொன்னான். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உரத்த சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அதுல அற்புதம் நடக்கும். உரத்த சத்தமா சொல்றாரு, நீ எழுந்து கால் ஊன்றி. அவன் இதுக்கு முன்னாடி நின்று இருக்கானா? நிக்கிறதுக்கு கால் இருக்கா? சொல்லுங்க. காலே இல்லை. ஒரு நாள் கூட பிறந்ததுலேருந்து நின்னது கிடையாது. ஆனால் இவர் என்ன சொல்றாரு? இவர் என்ன சொல்றாரு? எழுந்து நில்லுன்றாரு. எழுந்து நில்லு.
அப்போ இவரும் எப்படிதான் சொல்றாரு? விசுவாசத்தோடு சொல்றாரு. அவனும் அதை விசுவாசிக்கிறான். ரெண்டு விசுவாசமும் சேர்ந்தா சொல்லுங்க, பெரிய காரியம் நடக்குமா நடக்காதா? திண்ணையில் இருக்கிறவன் அப்படியே குதிச்சுட்டான் டம்முன்னு கீழே. அப்படிதான் வசனம் சொல்லுது. எப்படி சொல்லுது? அவன் குதித்து எழுந்து, சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். காலே இல்லாதவனுக்கு இப்ப என்ன வந்துருச்சு? காலு வந்து நின்று குதிக்கிறான். எப்படி இது நடந்தது? இதுக்கு பெயர் தான் பெரிய காரியம். இதுக்கு பெயர் தான் பெரிய காரியம். எப்போ இது நடக்கிறது? விசுவாசம் வரும். நம்மளும் விசுவாசிங்க. சும்மா பேருக்கு விசுவாசின்னு சொல்லாம இதுபோல இது கண்ணுக்கு நம்ப முடியாததை நம்புங்க. காலே இல்லை, ஆனால் நம்புறான் பாருங்க. கால் வரும்னு நம்பி குதிக்கிறான் பாருங்க. காலே இல்லை, காலே இல்லை, அவர் சொன்ன உடனே குதிக்கிறான் பாருங்க. என்ன வருது? கால். இதுதான் விசுவாசம், இதுதான் விசுவாசம். கர்த்தருடைய பிள்ளைகளே, விசுவாசத்தோடு இருந்தால் உங்களுக்கும் பெரிய காரியங்களை செய்வா. யாருக்கெல்லாம் செய்வா? ஜெபிக்கிறவங்களுக்கு. விசுவாசம். எழுந்திருப்போம்.